இழுப்பாங்களா இல்லை அரை மணி நேரத்துக்கு ஒருக்காவா?
தெரியலையே, ஒரு வாட்டி இழுத்து திருப்பி இழுப்பாங்க. ஒரே வாட்டி தான் நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன்.
சாமியை பாருங்கப்பா. சாப்பிட்ற கண்டி கூட்டம் எல்லாம் வருது திரண்டு. சாமி மட்டும் இருக்கல,
மனுஷன் நிற்கிறாங்க.
அவங்க எப்படிமா நிலையெல்லாம் இங்கேருந்து முட்டிடும்.
அவங்க இழுத்து இழுத்து விடுறாங்க வேற அவங்க கரெக்டா.
ஏ மேலே இருக்க மேலே இருக்க அந்த இருக்கிறாடா.
ஆமா, அங்கிட்டு உள்ள வர்றது தான் இங்க ஓப்பன் ஏரியா இருக்காங்க.
இல்லை மேலே மேலே
ஏ வயர்றா வயர்றா
வயராது வயராது.
மேல எங்கேயா வயிறு இருக்கு.
ஆ
இதோ யாருனே இருக்கு.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன்
அந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரியே
இந்தா வருது
சேதுவன் இங்கு பிறந்தேன்,
இருக்கியா? அத
வருது.
கண்ணன் முற்றம் கலந்து அருளாய்ற்றே.
கட்டி ஒடிச்சு விட்டேல ஒரு வாட்டி கிருஷ்ண ஜெயந்தியில போட்டு போ.
பக்தர்களே, திருப்பதிகளில் முதல் திருப்பதியான தேசம்
போட்டாராம்
ஏ உங்க அப்பு
திருக்கோட்டியூர்.
எங்க அப்பா அவரோட சிக்கன்
நூற்றி ஏழு
இந்த உங்க அக்கு உங்க அக்கா.
பேசாம இரு.
முதல் திருப்பதி மட்டுமல்ல, நாராயணன்
சுத்தர சுத்தர
பச்சை சட்டை உங்க அப்பாவா?
உலகத்தை ரட்சிப்பதற்காக எடுத்த அவதாரங்கள்
சரி, அப்பாவா ஒரே மாட்டம் சட்டை போட்டுருக்கியா?
அம்மா என்ன போடக்கூடாதா?
எத்தனை எத்தனையோ அவதாரங்கள்.
கிருஷ்ண ஜெயந்தியில எடுத்தது
ஏய் போடக்கூடாதா?
போடலாடே.
நீ எந்த ஊரா?
அவதாரங்களிலே இரண்டு அவதாரங்கள்
மூணாவது வாட்டி நச்ச இருந்தது,
புள்ளங்குடியா?
ஆ
நாலாவது வாட்டி போட்டு வேற.
அவதாரங்கள்.
புள்ளங்குடியா நீ யாரா?
ஒன்று ஸ்ரீ ராமாவதாரம், மற்றொன்று ஸ்ரீ
ஆ எம்பிகே தம்பி, எம்பிகே ஓனர்
ஆ
தேசத்தை பற்றி மிக
தம்பி மாட்டோட ஓனர்.
அவங்க ட்ரைனிங்கா?
பெருமையாக குறிப்பிட்டுள்ளார். இந்த எம்பெருமானை சேவித்தால் திருப்பதி எம்பெருமானை சேவித்த பலன், இந்த எம்பெருமானை சேவித்தால் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சேவித்த பலன், இந்த எம்பெருமானை சேவித்தால் அழகர் மலையான் குதிரைக்கார அழகர் மலையானை சேவித்த பலன்.
ட்ரைனிங்லாம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வரும். எம்பிகே பாஸ்கர் பக்கத்து வீடு.
நூற்றி ஏழு திருப்பதிகளுக்கும் சமமான கஷேத்திரம் பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்த திவ்யதேசம் திருக்கோட்டியூர். சுவாமி ராமானுஜர் பதினெட்டு முறை எழுந்தருளி தன்னுடைய குருவான திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே திருமந்திரத்தை உபதேசம் பெற்று நாம் எல்லோரும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற அந்த மந்திரத்தை உலகோர் எல்லோருக்கும் உபதேசித்த திவ்யதேசம் திருக்கோட்டியூர்.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
இந்த எம்பெருமான் ஸ்ரீ நாராயண பெருமாள் சேர்ந்ததான். இந்த பெருமாளை சேவிக்கக்கூடிய அனைவரும் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நல்ல அருளை பெற்று எல்லோரும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்வீர்கள். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு விரைவிலே உச்சித காலத்திலே கல்யாணம் நடைபெறும். கல்யாணம் நல்ல ஆரோக்கியமாக திகழ்வார்கள். அந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல ஞானம், நல்ல பண்பாடு, நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள். நூற்றி எண் திருப்பதிகளில் வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்திரில் என்னை சுண்ணம் செதில் பூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே என்று பெரியாழ்வார் பாசுரம் பாட பாட பெரியாழ்வாருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் கண்ணனாக காட்சி கொடுத்த பெருமாள் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள்.
ஆண்டவா ஆண்டவா
முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நரசிம்மனாக காட்சி கொடுத்த பெருமாள் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள்.
இங்க வாரு. டேய் டேய் மாப்பிள உன் தம்பி போறாரா?
நாட்டார்களும் நகரத்தார்களும் அனைத்து மக்களும் மாதவா
ஆளு
ஏ வாயா மேல வாயா.
மாதவா மாதவா என்று அழைக்க அந்த
ஆளு ஏடா உங்க
அட உங்க அப்பா எவர் யாரு
அழைப்பிலே
மச்சான் கையை புறாவேல
அழகுராஜ்
மகிழக்கூடிய பெருமாள்
அடிச்சுட்டு இருக்காரு.
மாமாவா?
நம்முடைய எம்பெருமான் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள்.
ஏய் கூட்டிட்டு வர அழகுராஜ் அழகுராஜ் மாமா தானே?
அந்த பெருமாளை சேவிக்கக்கூடியவர்கள் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அனைத்து மங்களங்களையும் பெறுவார்கள்.
நீங்களா ஓரிய இங்க ஓரிய இங்க ஓரி என்ன
ஒரு காலத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் தோற்று கூடி எம்பெருமானை
ஏனே இவர் மட்டும் இங்க உட்கார்ந்து
கூட்ட போடுங்க.
பிரார்த்திக்க எம்பெருமான்
இவர் இங்க இருக்காங்க, அவங்க தம்பி இருக்காங்க, அவங்க அப்பா கூட இருக்காங்க.
எல்லோருக்கும் ரட்சை பண்ணி நான் எல்லோரும் காப்பாற்றுவேன் என்று சொல்லி எல்லோரும் காப்பாற்றி எல்லோருக்கும் பரம்பரை பரம்பரையாக பரமாத்மங்களை பண்ணுவதற்காக அவதரித்த பெருமாள் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் எங்களன் மேல்
அவர் கூட்டிட்டு போறாரு, கையை பிடிச்சிட்டு போறாரு.
ஆ பாட்டு பாட்டோம்.
இருக்கிறார். எனவே அதிலே
யாரா?
கோபால் போறாரு.
சம்மதத்தை எல்லாரும் அருள் பெறுவார் என்று திருமங்கை ஆழ்வாராலே கொண்டாடப்பட்ட பெருமாள் நம்முடைய எம்பெருமான்.
கோபால் போறாரு.
ஆண்டாள் நாச்சியார் திருவயதிலே இந்த எம்பெருமானை சேவித்தார்.
கோபால் படுக்கவில்லை.
மாப்பிள மாப்பிள என்ன மாப்பிள
ஆண்டாள் நாச்சியார் சிறந்த திவ்யதேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
யார் ஏதோ சொல்றேன் பாரு.
ஆண்டாள் நாச்சியாருக்கு குலதெய்வம் திருக்கோஷ்டியூர் எம்பெருமானை சேவியுங்கள்.
மாப்பிள
பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அனைத்து மங்களங்களையும்
ஆ யார்டா கேட்கறது?
டீ ஆச்சு நோரா, டீ ஆச்சு எந்திரி.